வணக்கம் இன்று நல்லூர் திருவிழா அதனால் சப்பரத்துக்காக போயிருந்தேன் இந்த ரெண்டு மனத்தியானங்களில் நான் தெரிந்து கொண்டது பல விடயங்கள் முக்கியமாக தெரிந்து கொண்டது மக்கள் மக்களாகவே தங்களுடைய பாதையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு அரசியல் சம்பந்தமான எந்த கவலையுமே இல்லை அன்றாட வாழ்க்கை போய்கொண்டே இருக்கிறது அவர்கள் அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் நாளைய சீவனுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் உயர்ந்த வர்க்கம் நல்லூர் திருவிழாவை திருவிழாவை நன்றாக கொண்டாடி கொண்டிருக்கிறது அங்கே ஏழைகளும் இருக்கிறார்கள் பார்த்தேன் அவர்களுக்கும் அன்றொரு திருவிழா அன்றொரு நல்ல நாள் கவலை என்னவென்றால் அரசியல் அரசியலாக செய்யப்பட்டு இனம் அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற போது அது ஒன்றுமே தெரியாமல் நாங்கள் அன்றாட வாழ்க்கையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம் வர் என்ற ஒரு இது கூட இருப்பதில்லை யார் அரசியல் சில நேரங்களில் நான் யாரையாவது மறைத்திருந்து இப்போதைய பிரதமர் யார் என்று கேட்டிருந்தார் கார் எடுத்துட்டு வெளியால் வந்தேன் ஓகே என்ன கவலை என்றால் அரசியல்வாதிகள் தமிழினத்தை விட்டு தமிழர்களை விட்டு தங்களுடைய அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அவருடைய வயிற்றை கொண்டிருக்கிறார்கள் பிள்ளைகளை வெளிநாட்டில் படிப்பிக்க படித்து கொண்டிருக்கிறார்கள் நான் நினைக்கிறேன் எங்களுடைய தேசிய அரதிய அரசியல் வந்து எங்களுடைய அரசியல் என்ற எண்ணம் நாங்கள் எங்கே இருக்கிறோங்கிற இன்னும் அழியுமா நாங்கள் ஆளப்படுகிறோமா ஆளுகிறோமா என்ற கவலை பொதுமக்களுக்கு முற்றிலும் இல்லை அன்றைய வாழ்க்கை பக்கத்து வீட்டு வேலி எங்களுடைய வேலிக்கு வருகிறதா இல்லையா அங்கே முன் போயிட்டு அண்டி எப்படி சுகமாக இருக்கிறாவா அவ்வளோதான் எங்களுடைய வாழ்க்கை ஃபுல்லாக படிக்குதா இல்லையா ரைட் அடுத்த மாதம் சம்பளம் இல்லை ஏதாவது நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு பிஸ்னஸ்ஸை செய்து சாப்பிட்லாமா அப்படி அப்படி ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு கொண்டுருக்குறோம் அது என்னென்னு சொன்னால் அந்த அடிப்படைய தேவைகளை வந்து திட்டமிட்ட ரீதியில் தமிழ் மக்களுக்கு எடுத்துவிட்டு அதைத்தான் நாங்கள் முப்பது கூட த அதைத்தான் நாங்கள் அனுபவித்தோம் அந்த அடிப்படை அடிப்படை தேவைகளுக்காக ஓடிக்கொண்டிருந்த போது அரசாங்கம் எங்களை திட்டமிட்ட ரீதியில் கொலை செஞ்சிருந்தது அப்போது எங்களுடைய எண்ணம் முழுக்க நாளையான் சாப்பாடு இன்றையான் தேவைகள் பிள்ளைகள் சோமா இருக்கிறார்களா ரெண்டு பேரை வெளிநாட்டுக்கு ஒப்பேற்றி விடுவோமா அங்கிருந்து காசு வருகிறதா அதை செலவழிக்கிறோமா முன் வீட்டில் உள்ள முன் ஒழுங்கையில் உள்ள பிள்ளையார் கோயிலில் சப்பரத்தை இழுப்பது யார் தேருக்கு மணிகட்டுவது யார் நாங்கள் மேற்குளம் கொம்பு வைத்தாக்கல் இப்போது நல்லூர் கூட பார்த்தேன் என்னை போன்ற சிறு பிள்ளைகள் வந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டுல டூ தௌசண்ட் டூ வரைக்கும் ஏ லெவல் எடுக்கும் வரைக்கும் செஞ்சோம் சாம்புலன்ஸ் சி ஸ்கவுட் இல்லையும் அதே மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன தவல்குட்டிகள் நிற்குது அண்ணன் ஃபோனை வைங்கோலுக்கு என்று ஒரு பக்கம் சேட்டை காரட்டுங்கோ இல்லாட்டி வெளியாள போம் என்று இன்னொரு வர்க்கம் நாங்கள் சிவப்பு வேட்டிக்காரர்கள் என்று சொல்லி இன்னொரு வர்க்கம் அப்படி நாங்கள் ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே ஒரு குட்டு குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டுவது என்பார்கள் அப்படியே ஓடிக்கொண்டிருக்கிறோம் அதை பாவிக்கின்ற அரசியல் தலைமைகள் அவர்கள் தங்களுடைய வர வளமையான வருமானத்தை எடுத்துக்கின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் அதில் தான் இது ஒரு சரியான கவலைக்குரிய விடயம் இப்போது நான் அதில் பத்து பேர் கேட்டிருந்தவங்களுடைய ஜனாதிபதி யார் என்று ஹமலா ஹாரிஸ் என்று சொல்வதற்குரிய வாய்ப்புகள் கூட அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் யாரே வெல்வார்கள் என்றால் கமலா ஹாரிஸ் அல்லது ஜோ பைடன் என்று சொல்லக்கூடிய அக்கள் ஒசாமா பின்லேடன் வந்து அடுத்த ஜனாதிபதியாக வருவார் ஒபாமா இல்லை ஒசாமா பின்லேடன் அடுத்த ஜனாதிபதியாக அமெரிக்காக வருவார் என்று சொல்லக்கூடிய எல்லாமே தான் எங்களுடைய அரசியல் தலைமைகள் எங்களுடைய இளம் சமுதாயத்துக்கு அரசியலை வைத்திருக்கிறது அதனால் தான் என்னவோ கள்ள புரொஃபைல் தூசணத்தால் பேசுவதும் வந்து மற்ற சமூகம் அப்படி இல்லை விழுத்து கொண்டுள்ளார்கள் அவர்கள் தங்களுடைய இருப்பை கேள்விக்குரிய கொள்ளாமல் அவர்களுடைய அந்த அந்த செய்ய வேண்டிய வேலையை செய்து கொண்டு போகிறார்கள் ஆதலால் பில்டிங் வடிவா கட்டப்படுது ரோட் வடிவா போட்டுப்படுது அவர்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் கூட வேலைகளில் இருக்கிறார்கள் எங்களுடைய சமுதாயத்தில் அப்படி அல்ல முன்வீட்டு அண்ணன் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு போனா அக்கா கட்டாயம் கனடாவுக்கு போகணும் இல்லை என்ற அது மரியாதை இல்லை கலியாக கனடாவோட ஒரு பிள்ளையை கொண்டு வந்து கல்யாணம் காட்டுகிறேன் அப்போ நான் இருபத்தொம்பது வயசு வரைக்கும் முன்னே வளர்த்தது பெரிய இல்லை என்ற ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே எங்களோட சமுதாயம் ஓடிக்கொண்டிருக்குது நான் அதை நன்றாக உணர்ந்து கொண்டேன் தன்னதனியாக தான் நெல்லூருக்கு போனேன் அந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன் எனக்கு விளங்கினது முழுக்க எங்களுடைய சமுதாயம் திட்டமிட்ட ரீதியில் அரசியல் உணர்வே இல்லாமல் அரசியல் அறிவே இல்லாமல் மாற்றப்பட்டு கொண்டு போய் கொண்டு என்ன பண்ணி சொல்லலாம் ஒரு ஐம்பது வருடங்கள் கடக்கும்போது நெல்லூர் அடியில் இன்னொரு மதத்தினுடைய முக்கியமான திருவிழா நடக்கலாம் சில வேலைகளில் நல்ல ஒரு திருவிழா நடக்கலாம் அதனோடு சேர்ந்து இன்னொரு தெருவு இழுக்கப்படலாம் புத்தரையோ அல்லாவையோ வைத்து ஒரு தெருவிழா இழுக்கப்படலாம் அது என்னுடைய எதிர் கூறல் தான் அண்ணன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு விளங்கி தலைவர் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் போராடி இந்த வரைக்கும் காப்பாற்றிட்டு தமிழர் என்று சொல்லடா தலை நிமிந்து நில்லடா என்ற ஒரு வரலாற்றை படைச்சிட்டு போயிருக்கிறார் திருப்பியும் நான் அரசியல் கலைக்கிறேன் எனக்கு இது கூட சொல்கிறேன் சொல்றேன்டால் இதுவரை காலமும் என்னுடைய முப்பத்தெட்டு வயது வயசு வரைக்கும் நான் அரசியலை கையில் எடுக்கவில்லை அரசியல் எனக்கு இல்லை சுமந்திரனா ஐயோ ஐயா குதிரை கதந்திரனா என்ன சவத்து கிடாப்பா பேஸ்புக்ல அங்காள சொல்லுங்க புட்டப்பாட்டி கத்தினாராம் ஒரு மீம் ஒன்று ஆல் என்னுடைய அரசியல் அறிவு அது எங்களுடைய மக்களுடைய பிழை இல்லை எங்களுடைய அரசியல் தலைமைகள் எங்களுடைய லீடர்ஷிப் வந்து பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் வந்து ஒரு கேவலமான பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் இந்த பதினஞ்சு வருட காலமும் எங்களுடைய தே தேசிய தலைவற்ற போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிறகு எங்களுடைய உண்மையை சொல்கிறேன்னு சொன்னால் எங்களுடைய பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் வந்து சீரோ ஆகப்பட்டிருக்கு ஒருத்தருக்கும் ஒரு ஒரீஸும் இல்லை ஆளாளுக்கு தண்டவாடில் இருக்கிறோம் உண்மையை சொல்றேன்டா நான் இந்த முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் ஒரு டாக்டர் வரணும் ஒரு மெடிக்கல் அட்மினா படிக்கணும் சனத்துக்கு ஏதோ ஹாஸ்பிட்டலில் நல்லது செய்யணும் அவ்வளவுதான் என்னுடைய குறிக்கோளா இருந்தது அப்ப நாங்கள் டாக்டர்ஸ் திட்டுறதுல பிள்ளை இல்லை இவ கல்ல காசு அடிக்கணும் காசு கூட வேணும் என்று சொல்றது பிள்ளை இல்லை என்றால் அவர்களும் அவர்களுடைய வாழ்க்கையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம் ஒருத்தருமே பொதுவாக சிந்திப்பதாக இல்லை எனது இனம் எனது மொழி எனது இடம் யாழ்ப்பாணம் நல்லூர் எனது அடையாளம் அது அது அழிந்துவிட போக கூடாது என்று தூர நோக்கோடு யாரும் சிந்திப்பதாக இல்லை நான் கூட ஏன் சிந்தித்தேன் என்றொரு நிலைமையை இன்றைய நிலைமைக்கு வந்து எங்களுடைய சமுதாயம் என்னை தள்ளி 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 கொண்டே வச்சிருக்கேன்னு சொன்னால் அதுக்குரிய காரணம் எங்களுடைய இருந்த தலைமைகள் நான் இன்றோ நாளையோ மௌனிக்கப்படலாம் மௌனிக்கப்பட்டால் இப்போ இருக்கிற தலைமையோடு நீங்கள் அரசு எங்களுடைய அரசியல் போவீங்களா இருந்தால் ஒருத்தருக்கும் ஒரு வரிசும் இல்லை ஒவ்வொரு மாதம் ஒன்பது நேரம் ஒரு லட்சமானாக்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டே இருப்போம் ஒரு காலத்தில் நாங்கள் முழு எங்களுடைய இனமே இல்லாமல் போய் யாழ்ப்பாணம் உள்ள தீவுகள்னு வச்சு இப்போ கூட பாதிங்கன்னு சொன்னார் மைனார்டில் பாதி போயிட்டு திருவோணமலை இல்லை திருவோணமலை வந்து முக்கவாசி போயிட்டு மட்டக்களப்பு தொண்ணூறு வீதம் போயிட்டுது மக்கள் கூட வாயிருக்கிற மொழியும் எங்களுடைய அரசியல் தலைமையில் அது பிள்ளையானா இருக்கட்டும் வியாழேந்திரனாக இருக்கட்டும் நான் பார்த்தேன் தான் பார்த்தேன் தலைவா தலை வாதலை வாழ்ற பாட்டுகள் அவர்களுக்கும் இருக்கிறது நல்ல விஷயம் ஆனால் நான் நல்ல காலம் நான் டிக்டாக் பாதுமில்லை இவ்வளோ காலம் பார்த்தது இல்லை பார்த்துருந்தா பிளாக் பண்ணியிருப்பேன் அல்லது ஷேர் பண்ணி தூசிருந்தால் அது எழுதியிருப்பேன் அது கூட இல்லை எனவே இது ஒரு கவலைக்குரிய விடயம் இந்த நிலைமையில் கூட நான் கொஞ்சம் கூட மன தளரவில்லை இல்லை எனது தமிழ் மக்கள் ஆனால் இந்த நல்லூரை அனுபவிக்க முடியாத ஒரு சமூகம் இப்போது இரவு உணவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது அவர்கள் தான் என்னுடைய என்னுடைய இதயத்தில் நிற்கிறார்கள் அவர்களுக்கு என்ன செய்ய போகிறேன் என்பது எங்களோட வெளிநாட்டில் ஒரு கொஞ்சம் பேர் இருக்கினம் அவைக்கு வந்து மண்ணை மண்ணில் வந்து சாகணுமன்ற ஆசை எங்களுக்காண்டி ஆயுதங்கள் எடுத்து போய் விழுப்புண் கை கைகால் இல்லாமல் கண் இல்லாமல் இன்றைக்கும் கூட ஒரு அண்ணா எனக்கு எழுதியிருந்தா தம்பி கந்தை கந்த கொண்டாடி அடிபட்டு கண்ணும் இல்லை ராசா கையும் விரல் ஒன்றும் இல்லை உனக்கு ஃபோன் டயல் பண்ணுறது இந்த மாதிரி ஒரு எழுதி எழுதிருந்தார் நான் எடுத்து ஒரு நிமிஷம் கழிச்சேன் இப்போ அடுத்த அந்த அந்த நம்பரை திருப்பி தேடுறேன்டா நிலைய இயலாது ஃபோனுக்குள்ளே அடியில் அடியில் போயிட்டுரும் ரைட் எனக்கு விலங்கையில் நான் ஒரு அரசியல்வாதியாக மாறணுமன்ற எந்த ஆசையும் எனக்கு இருக்கையில் இப்போ கூட அரசியலை நான் எனக்கு தெரியலை நான் அரசியல் செய்யணுமா சாதாரண ஒரு வைத்தியனா இந்த வைத்தியசாலையில் போயிருக்க என்னால் இல்லை அது விட மாட்டாங்கள் உலக அளவு நான் வந்து அநீதிக்கு எதிராக குரல் எடுத்ததால் என்னை பழி வாங்கிவினோம் ஆனால் ஒரு குட் நியூஸ் ஒன்றுக்கு அடுத்தடுத்த கிழமையில் அது அது என்னுடைய வெற்றி ஒன்று அடுத்தடுத்த கிழமையில் நான் காட்டுவேன் இப்போ கூட யோசிக்கிறன் அரசியல் தலைமைகளை இப்படியே விட்டு விடுவேமா அவர்களே நடத்தட்டும் நடத்த இழுக்கிறதை அவர்களே இழுக்கட்டும் என்கிற எண்ணம் கூட வந்து போகிறது அவ்வளவுத்துக்கு எங்களுடைய மக்களை பார்க்கும்போது பரிதாபமாக இருக்கிறது அவர்களுக்கு யார் அரசியல் தலைவர் என்னடாப்பா அந்த ஸ்கூல் படி நடத்தேன்டாப்பா என்ற அச்சுனா டாக்டர் தானே நீங்கள் ஓம் டாக்டர் செல்ஃபி எடுக்கலாமா ஓ எடுக்கலாம் அவ்வளோதான் எங்களுடைய சமுதாயம் இருக்கிறது அந்த செல்ஃபியை அச்சுனா டாக்டருடன் செல்ஃபி ஒன்று எடுத்தேன் அவ்வளோதான் இருக்கிறதுன்றது சரியான கவலையாக இருக்குது ஆனால் ஒரு காலத்தில் ரெண்டாயிரத்து ஆறில் நாங்கள் ஏழு படிக்கலே குனேந்திரன் லஜீவன் எல்லாம் இருக்கில்ல எங்களுக்கு ஒரு அரசியல் உணர்வு ஒன்று இருந்தது படித்து கொண்டிருந்தாலும் எங்களுக்கு இன்னும் நடக்குது நாட்டில் உணர்வு ஒன்று இருந்தது எல்லாம் திட்டமிட்ட ரீதியில் போயிட்டுது நாங்கள் மறுபடியும் சந்திப்போம் இதுதான் உண்மை வெளிநாட்டில் இருக்கிறார்கள் இதை விளங்கிக் கொள்ளுங்கோ நீங்கள் தேசியம் என்று கதைக்கிறது சந்தோஷம் எனக்கும் கதைக்க ஆசை என்ன என்ன சுடுவாங்களோ உங்களை மாட்டாங்க ஆனால் என்ன சுட்டாலும் பரவாயில்லை அது அங்கே இருந்தும் நீங்கள் பேக் பண்ணுறீங்கள் தானே பிள்ளையானுக்கும் கருணா அம்மானுக்கும் ஸ்ரீதரனுக்கும் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் சுமந்திரனுக்கும் சாணங்கியனுக்கும் பக் பண்ணி நீங்கள் அங்கேருந்து காசில் அனுப்பி கொண்டிருக்கிறீங்க சீமானுக்கும் எல்லாருக்கும் காசு அனுப்பிக்கொண்டிருக்கிறீங்க அது ஒரு அரசியலாக செய்து கொண்டிருக்கிறார்கள் உணர்வுள்ள எந்த அரசியல்வாதியை நான் காணவும் இல்லை காணப்போவதும் இல்லை என்ற நம்பிக்கை எனக்கும் இருக்கிறது